நினைவுகூர்தல் மற்றும் அன்பு இவை இரண்டும் எவ்வாறு ஒன்று மற்றொன்றை வெளிப்படுத்துவதாகவும் நமது ஆன்மீக பயிற்சிக்கான சூழலாகவும் இருக்கின்றன?
சரி, நினைவு கூர்தலும் அன்பும். ஒருவரை நினைவில் கொள்வதற்கு பின்னால் உள்ள வழிகாட்டும் சக்தி அன்பு என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒருவரை வெறுக்கும் போது கூட நீங்கள் அந்த நபரை அடிக்கடி நினைவில் கொள்கிறீர்கள். எனவே அன்புக்குரியவரின் நினைவு உங்கள் இதயத்தில் வேறு அளவிலான அதிர்வுகளை கொண்டுள்ளது.
அப்படியானால் கடவுளை அல்லது அன்புக்குரியவரை நினைவு கூறுவது ஒருவரின் ஆன்மீக பயணத்தை துரிதப்படுத்தும் என்று நீங்கள் கூறுவீர்களா?
கண்டிப்பாக. அதாவது, நீங்கள் ஒன்றிணைய விரும்பாத ஒருவரை நீங்கள் ஏன் நினைவில் கொள்வீர்கள்?
இதை மக்கள் வளர்க்க உதவும் ஏதாவது ஒரு வழியை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
இது மிகவும் எளிதானது. இது மிக மிக எளிதானது. நீங்கள் ஒருவரை நினைவில் கொள்ளும் பொழுது அந்த நபரை அல்லது அந்த குறிப்பிட்ட தருணத்தை நீங்கள் ஏன் நினைவில் கொள்கிறீர்கள்? எனவே இப்பொழுது அது ஆன்மீக உலகில் எவ்வாறு பொருந்தும்? உதாரணமாக, நாம் தியானம் செய்து ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக நிலையை அடையும் போது அந்த குறிப்பிட்ட ஆன்மீக நிலையில் நீங்கள் மூழ்கி, ஆஹா, நான் இதற்கு தகுதியானவனா என்று கேட்பீர்கள்.
நினைவுகூர்தல் என்பது ஒருவரின் பாதையில் இருந்து எல்லாவற்றையும் அகற்றும் திறன் கொண்டது என்று பாபுஜி ஒருமுறை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அது அந்த நபரை தெய்வீகத்தின் அதிர்வு நிலையில் தொடர்ந்து வைத்திருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட கட்டத்திற்கு பிறகு மட்டுமே நடக்கும் ஒன்றா?
எனவே இங்கே மூன்று கேள்விகள் உள்ளன. ஒன்று, தேவையற்றதை நீக்குதல். இரண்டாவது, அதிர்வு நிலையால் நிரப்புதல். மூன்றாவது கேள்வி, நினைவு கூறுதல் எப்பொழுது உண்மையில் தொடங்குகிறது?
தியானம் என்பது நினைவு கூர்தலின் தாய்.
இது பாபுஜியின் பிரபலமான கூற்று. மேலும் அது அந்த நபரை தெய்வீகத்தின் அதிர்வு நிலையில் தொடர்ந்து வைத்திருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட கட்டத்திற்கு பிறகுதான் நடக்கும் ஒன்றா? தியானம் என்பது நிலையான நினைவின் தாய் என்று மகராஜி கூறுகிறார். மேலும் இந்த கூற்றை நான் பாராட்டுகிறேன், ஏனெனில் இது நமது பயிற்சியின் முழு சாரத்தையும் ஆன்மீக பயிற்சியையும் விளக்குகிறது.
மாஸ்டரே, எப்போதாவது சொந்த சீடரை நினைவில் வைத்திருக்கும் ஒரு காலம் இருக்குமா? யாராவது அந்த நிலைக்கு எப்போதாவது வருவாரா?
இது மிகவும் எளிதானது. இது மிக மிக எளிதானது.
நினைவுகூர்தல் மற்றும் அன்பு இவை இரண்டும் எவ்வாறு ஒன்று மற்றொன்றை வெளிப்படுத்துவதாகவும் நமது ஆன்மீக பயிற்சிக்கான சூழலாகவும் இருக்கின்றன?
சரி, நினைவு கூர்தலும் அன்பும். ஒருவரை நினைவில் கொள்வதற்கு பின்னால் உள்ள வழிகாட்டும் சக்திதான் அன்பு என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒருவரை வெறுக்கும்போது கூட நீங்கள் அந்த நபரை அடிக்கடி நினைவில் கொள்கிறீர்கள். எனவே அன்புக்குரியவரின் நினைவு உங்கள் இதயத்தில் வேறு அளவிலான அதிர்வுகளை கொண்டுள்ளது. இது கிட்டத்தட்ட நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பது போன்றது. நீங்கள் அந்த நபரை பற்றி சிந்திக்கிறீர்கள். நான் வேண்டுமென்றே சிந்திக்கிறீர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேன். இருப்பினும் சிந்திப்பதற்கும் நினைவில் கொள்வதற்கும் இடையே மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது. சிந்தனை இங்கே உள்ளது. இது உங்கள் தலை, குறிப்பாக உங்கள் மனம். ஆனால் நினைவு கூர்தல் என்பது இதயத்திலிருந்து வருவது. நீங்கள் நினைக்கும் போது, உதாரணமாக கீதையிலிருந்து ஒரு ஸ்லோகத்தை எடுத்துக்கொள்வோம். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகத்தை பற்றி சிந்திக்கிறீர்கள். பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்கிறார்? சர்வ தர்மன் பரித்யாஜ்யா மாமிகம் சரணம் பிரஜா. எனவே நீங்கள் தொடர்ந்து சிந்திக்கிறீர்கள், ஆழ்ந்து சிந்திக்கிறீர்கள். அவர் எனக்கு என்ன சொல்ல முயற்சிக்கிறார்? இதில் மனம் ஈடுபட்டுள்ளது. ஆனால் நீங்கள் சர்வ தர்மன் பரித்யாஜ்யா என்று அதே ஸ்லோகத்தை பயன்படுத்தும் போது நீங்கள் இப்பொழுது வேறு பரிமாணத்திற்கு செல்கிறீர்கள். கிருஷ்ணரை நீங்கள் நினைவில் கொள்ளும் போது இந்த வசனங்கள் அனைத்தும் உங்கள் இதயத்தில் உணரப்படுகிறது.
பகுப்பாய்வு செய்வதை விட
பகுப்பாய்வு செய்வதை விட நீங்கள் அவரது பிரசன்னத்தை உணர்கிறீர்கள். இந்த நினைவு கூர்தலின் காரணமாக உங்கள் விழிப்புணர்வில் சில மாற்றங்களை கொண்டிருக்கத் தொடங்குகிறீர்கள். எனவே அன்பு என்பது தயாரிப்பு என்றும், நினைவு கூர்தல் என்பது பாபுஜி மகராஜின் கூற்றுப்படி விஷயத்தின் தொடக்கமாகும் என்றும் நான் கூறுவேன். ஏனென்றால் நீங்கள் இந்த சமன்பாட்டை மாற்றியமைக்கும் போது, நீங்கள் ஒருவரை நேசிக்கும் போது கடவுள் அறியப்பட்டவர், ஆகையால் நீங்கள் அவரை நினைவில் கொள்கிறீர்கள். எப்படி நேசிப்பது என்று நமக்கு தெரியாது. எனவே நாம் நினைவில் கொள்ளத் தொடங்குகிறோம். மேலும்
அன்பு ஏற்படுகிறது. எனவே இது கடவுளை அல்லது அன்புக்குரியவரை நினைவுகூருவது ஒருவரின் ஆன்மீகப் பயணத்தை துரிதப்படுத்தும் ஒன்று என்று நீங்கள் கூறுவீர்களா?
நிச்சயமாக, அதாவது நீங்கள் ஒன்றிணைய விரும்பாத அல்லது ஒன்றாக ஆக விரும்பாத ஒருவரை நீங்கள் ஏன் நினைவில் கொள்ள வேண்டும்? எனவே நினைவு கூர்தல் என்பது ஒரு பெரிய கிரியாவுக்கியாகும்.
இதை வளர்க்க மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு வழியை நீங்கள் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
இது மிகவும் எளிதானது. இது மிக மிக எளிதானது. உதாரணமாக, நீங்கள் ஒருவரை நினைவில் கொள்ளும்போது அந்த நபரை அல்லது அந்த குறிப்பிட்ட தருணத்தை நீங்கள் ஏன் நினைவில் கொள்ள வேண்டும்? இது வியக்கத்தக்க விதத்தில் உங்கள் இதயத்தை அன்புடன் தாக்கி மிகவும் வியக்க வைக்கிறது. அந்த நிகழ்வால் அல்லது அந்த நபரால் நீங்கள் மிகவும் ஈர்க்கப்படுகிறீர்கள். நீங்கள் நன்றியுள்ளவராக இருக்கிறீர்கள். எனவே இப்பொழுது அது ஆன்மீக உலகில் எவ்வாறு பொருந்தும்? உதாரணமாக, நாம் தியானம் செய்து ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக நிலைக்கு வரும்பொழுது அந்த குறிப்பிட்ட ஆன்மீக நிலையில் நீங்கள் மூழ்கி, ஆஹா, நான் இதற்கு தகுதியானவனா என்று கேட்கிறீர்கள்.
ஒரு வகையான நன்றியுணர்வு உங்கள் இதயத்தில் ஏற்படத் தொடங்குகிறது. பின்னர் இந்த நன்றியுணர்வு காரணமாக இதை கொடுப்பவர் யார் என்று நீங்கள் யோசிக்கத் தொடங்குகிறீர்கள். அது உங்கள் குருவாக இருந்தாலும் சரி அல்லது கடவுளாக இருந்தாலும் சரி. பின்னர் நீங்கள் சிந்திக்கத் தொடங்குகிறீர்கள், நினைவில் கொள்ளத் தொடங்குகிறீர்கள். பின்னர் நீங்கள் நன்றியுணர்வுடன் நினைவு கூர்தலில் மூழ்கிவிடுகிறீர்கள். எனவே உங்கள் நினைவு கூர்தல் படிப்படியாக செம்மையடைகிறது.
எனவே இந்த நபரின் மீதும் குருவின் மீதும் தியானம் செய்வது கூட உதவும்.
ஆம்,
சரி, மற்ற மரபுகள் பற்றியும் நான் கேட்க விரும்புகிறேன். உதாரணமாக சூஃபித்துவத்தில் அவர்கள் ஜிக்ர் அல்லது திக்ர் என்று அழைக்கும் ஒன்றை வைத்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். மேலும் இது நிலையான நினைவு என்று நாம் அழைப்பதை போன்றதா?
அதே விஷயம்தான். அது வேறு ஒரு வார்த்தை, அவ்வளவுதான்.
சரி, ஆனால் அது மற்ற மரபுகளிலும் உள்ளது.
நினைவு கூர்தல் என்பது அன்புக்குரியவரின் தொடர்ச்சியான நினைவாகும். நினைவில் கொள்ளாமல் விட்ட எந்த கணத்தையும் குறித்து அவர்கள் அடிக்கடி வருத்தப்படுகிறார்கள். நான் ஏன் என் அன்பரையோ அல்லது என் அன்பிற்குரியவரையோ நான் எப்படி மறந்தேன்?
நினைவுகூர்தல் என்பது ஒருவரின் பாதையில் இருந்து எல்லாவற்றையும் அகற்றும் திறன் கொண்டது என்றும் அது அந்த நபரை தெய்வீகத்தின் நிலையான நினைவில் வைத்திருக்கிறது என்றும் பாபுஜி ஒருமுறை குறிப்பிட்டுள்ளார். எனவே இது ஒரு குறிப்பிட்ட கட்டத்திற்கு பிறகு மட்டுமே நடக்கும் ஒன்றா அல்லது ஒருவரின் யாத்திரையின் தொடக்கத்திலிருந்து நடக்குமா?
இங்கே மூன்று கேள்விகள் உள்ளன. ஒன்று, தேவையற்றவற்றை அகற்றுவது. இரண்டாவது, நினைவில் மூழ்கியிருத்தல். மூன்றாவது கேள்வி என்னவெனில், நினைவு கூர்தல் உண்மையில் எப்போது தொடங்குகிறது? சரி, நாம் நினைவில் கொள்ளும் போதெல்லாம் நாம் உடனடியாக அந்த மகாபுருஷருடன் ஒன்று கலந்து விடுகிறோம். மேலும் நாம் அத்தகைய நபரிடமிருந்து அருளையும் அனைத்து சக்தியையும் அனைத்து அன்பையும் நம் இதயத்தில் ஈர்க்கத் தொடங்குகிறோம். எனவே நீங்கள் தொடர்ந்து தெய்வீகத்தால் நிரப்பப்படுவதால் இது ஒரு அன்பு நிறைந்த அழைப்பாகும். முழுமையான சரணாகதி நிலை. நீங்கள் தோற்கடிக்கப்பட்டதால் சரணடைந்துள்ளீர்கள் என்று அர்த்தமல்ல. இல்லை, நீங்கள் உங்கள் அன்புக்குரியவரிடம் நன்கு அறிந்து முழு நம்பிக்கையுடனும் மரியாதையுடனும் அன்புடன் சரணடைந்துள்ளீர்கள். சுத்திகரிப்பை பொறுத்தவரை என்ன வகையான விஷயங்கள் சுத்திகரிக்கப்படுகின்றன? குருமார்கள் அல்லது கடவுள் அல்லது கிருஷ்ணர் அல்லது தீர்க்கதரிசிகள் போன்ற மகா புருஷர்களை நாம் நினைவு கூறும் போதெல்லாம் நமது விழிப்புணர்வில் உடனடி மாற்றம் ஏற்படுகிறது. உங்கள் இதயம் பெருமளவில் விரிவடைகிறது. நீங்கள் தவறான காரியத்தை செய்யப் போகிறீர்கள் என்றால் அது உங்களை தடுக்கிறது. என் அன்பிற்குரியவரை பற்றி நினைக்கும்போது நான் இதை எவ்வாறு செய்ய முடியும்?
நினைவில் இருந்த போதிலும் விஷயங்களை செய்ய நீங்கள் இன்னும் ஆர்வமாக இருந்தால் உங்களுக்கு உண்மையான அன்பு இல்லை என்று அர்த்தம். இது கணவன் மனைவி போன்றது. நம்பிக்கையின்மை காரணமாக மட்டுமே இந்த உறவு முறிகிறது. எப்படி இருந்தாலும் மெது மெதுவாக நினைவில் கொள்ளும்போது நினைவுகூர்தல் மூலம் ஒன்று கலர்ந்து சவ்வூடு பரவும் இந்த திறனை நாம் வளர்த்து கொள்ளும்போது நமக்குள் ஒரு தரமான மாற்றம் ஏற்படும். வேதியியல் அல்லது இயற்பியலில் இந்த ஆஸ்மோசிஸ் எனப்படும் சவ்வூடு பரவல் செயல்முறையும் நன்கு விளக்கப்பட்டுள்ளது. உயிரியல் மற்றும் உடல் இயங்கியலில் கூட ஆஸ்மோசிஸ் இல்லாமல் நாம் உடலியல் மட்டத்தில் வாழ முடியாது. இதேபோல் உளவியல் ரீதியான, உணர்ச்சி ரீதியான மற்றும் ஆன்மீக மட்டத்தில் எனது சூட்சும உடலுக்கும் கடவுளின் உலகளாவிய உடலுக்கும் இடையில் ஓரளவு ஆஸ்மோசிஸ், அதாவது சவ்வூடு பரவல் என்னும் ஒன்றுகலத்தல் உள்ளது. எனது தூய்மையின் மட்டமும் அவரது தூய்மையின் மட்டமும் சமமாக மாறும் தருணத்தை அடையும் வரை ஆஸ்மோசிஸ் தொடரும். இந்த ஆஸ்மோசிஸை தூண்டி அத்தகைய தெய்வீகம் போன்ற நிலையை அடைவதே யோகாவின் நோக்கம், தியானத்தின் நோக்கம், பக்தியின் நோக்கம், கடவுளை வணங்குவதன் நோக்கமும் ஆகும்.
எனவே நீங்கள் உண்மையில் ஏற்கனவே அது குறித்து சொல்லிவிட்டீர்கள். எனினும் நீங்கள் ஒருமுறை சொன்ன ஒரு விஷயத்தை நான் கேட்க விரும்புகிறேன். தியானம் என்பது நினைவுகூர்தலின் தாய். எனவே இதை இன்னும் தங்களின் ஒரு பகுதியாக மாற்றாதவர்களுக்கு நிலையான நினைவின் மூலம், அதாவது அது ஒரு எண்ணமாக அல்ல, ஆனால் அது அவர்களின் இருப்பின் ஒரு பகுதியாக குருவை நினைவு கூறுவதற்கு நெருக்கமாக வர முடியும் என்று அர்த்தமாகுமா?
ஆம், ஆம். தியானம் என்பது நிலையான நினைவின் தாய் என்பது பாபுஜி மகராஜின் பிரபலமான கூற்று. இந்த கூற்றை நான் பாராட்டுகிறேன், ஏனெனில் இது நமது ஆன்மீக பயிற்சியின் முழு சாராம்சத்தையும் விளக்குகிறது. நீங்கள் எக்ஸ் அமைப்பை பின்பற்றுகிறீர்களோ அல்லது Y அமைப்பை பின்பற்றுகிறீர்களோ, ஆனால் அடிப்படையில் உங்கள் வழிகாட்டியாகவோ அல்லது நீங்கள் வணங்கும் தெய்வமாகவோ யார் இருந்தாலும் சரி, நீங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இல்லாவிட்டால் அத்தகைய ஒரு மகாபுருஷரை நீங்கள் எவ்வாறு நினைவில் கொள்ள முடியும்? இந்த நன்றியுணர்வை தூண்டுவது எது? அது அவர்கள் நம்முடன் பகிர்ந்து கொள்ளும் சோதனைகள். அவர்கள் சரி, இவ்வாறு தியானம் செய்யுங்கள் என்று கூறுகிறார்கள். எனவே நாம் செயல்முறையை செய்து அதை நம் சொந்த இதயத்தில் பார்க்கிறோம். உணர்வு நிலை மட்டத்தில் அது நம்மை எவ்வாறு பாதிக்கிறது? நீங்கள் அதை விரும்பினால் நீங்கள் மிகவும் பாராட்டுவீர்கள், மேலும் நன்றியுள்ளவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் தொடர்ந்து நினைவு கூறுவீர்கள். எனவேதான் நான் இதை சொல்கிறேன். இதற்கு மேல் நான் பாராட்ட முடியாது. தியானம் செய்து அத்தகைய பண்பட்ட நிலைக்கு வருவது ஒரு மாயாஜால விஷயம்.
ராதா போன்ற ஒருவருக்கு இது நினைவுகூர்தலின் உருவகமாக இருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். பகவான் கிருஷ்ணரின் நினைவில் அவர் மிகவும் மூழ்கியிருப்பார் என்று கூறப்படுகிறது. அவரின் நினைவில் மூழ்கிய போதெல்லாம் அவர் கிருஷ்ணா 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 என்று சொல்லத் தொடங்குவார். அவர் கிருஷ்ணராகவே மாறும் அந்த தருணம் வருகிறது. இறுதியாக அவர் ராதே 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 என்று சொல்லத் தொடங்குகிறார். இது அவர் சாராம்சத்தில் கிருஷ்ணராகவே மாறி கிருஷ்ணர் ராதையின் பெயரை ஓதுவது போன்றது.
நான் உங்களிடம் இதையும் கேட்க விரும்புகிறேன். மாஸ்டரே, எப்போதாவது தனது சொந்த சீடரை நினைவுகூரும் நேரம் வருமா? யாராவது எப்போதாவது அந்த நிலைக்கு வந்திருந்தால்?
அது எப்போதும் அப்படித்தான். மாஸ்டர்கள் பல பிரிவுகளின் கீழ் தனிநபர்களை நினைவில் கொள்கிறார்கள். உண்மையில் பிரச்சனைகளில் இருப்பவர்கள் மிக வேகமாக முன்னேறி மிக உயர்ந்த ஆன்மீக நிலையை அடைபவர்கள். எனவே மாஸ்டர் உங்களை நினைவில் கொள்ளவில்லை என்று நீங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் நாம் அனைவரும் அந்த வகையைச் சேர்ந்தவர்களே. ஒன்று, நாம் மிகவும் முன்னேறுகிறோம், அல்லது நமக்கு எப்போதும் தேவைகள் அதிகம். ஆனால் அவர் தனது குறிப்பிட்ட சீடர்களை நினைவு கூறுகிறாரா அல்லது விருப்பப்படியா? அல்லது அவர் அதை அறிந்திருக்கிறாரா? நீங்கள் கேட்க விரும்புவது என்னவென்றால், நீங்கள் உணர்வுபூர்வமாக சில நபர்களை நினைவில் கொள்கிறீர்களா? நான் ஆம் என்று கூறுவேன். நீங்கள் சந்தித்த நபர்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக நினைவில் கொள்ளும் தருணங்கள் உள்ளன. நீங்கள் இதுவரை சந்தித்திராத நபர்களையும் நீங்கள் அடிக்கடி நினைவில் கொள்கிறீர்கள். இது மிகவும் முரண்பாடாக தெரிகிறது, ஆனால் இது ஒரு உண்மை.
அது அவர்களின் அதிர்வு நிலை எப்படியோ அந்த வழியில் உங்களை அடையக்கூடிய ஒரு கட்டத்தை எட்டியிருப்பதால் இருக்கலாம். அதனால்தான் நீங்கள் உணர முடிகிறது.
தேவை உள்ளவர்கள் மற்றும் தேவை ஏற்படாதவர்கள் இருவருக்குமே அதிர்வு நிலை உள்ளது. அவர்கள் குருவுடன் அதிர்வு நிலை கொண்டுள்ளனர். அவை எப்படியோ அவரால் கவனிக்கப்படுகிறது. ஆனால் உணர்வு பூர்வமாக உங்கள் மனதை ஈடுபடுத்துவது என்பது ஒரு மாஸ்டரின் கண்ணோட்டத்தில் அந்த உணர்வு பூர்வமாக நினைவு கூறுவது மிகவும் அரிதாக நிகழாது. ஒரு சீடரின் வாழ்க்கையில் ஒரு மோசமான தருணம் ஏற்படுகிறது எனில் அவர் அதை உணர்ந்து விடுகிறார். உதாரணமாக, யாரோ ஒருவர் இறக்கப் போகிறார். பொதுவாக ஒருவர் வாழ்க்கையில் விபத்துக்கள் போல ஏதோ ஒரு மோசமான தருணத்தை சந்திக்கிறார் என்றால் அவர் அதை கவனித்து விடுவார். அவர் சில மோசமான தருணங்களை உணர்ந்து விடுவார். மேலும் மோசமான தருணங்களை விட பெரும்பாலும் சீடர் ஒரு மட்டத்திலிருந்து மற்றொரு நிலைக்கு உயரும்போது அல்லது அந்த சீடரின் மனதிலும் இதயத்திலும் தொடர்ந்து மாஸ்டரை மிகுந்த அன்புடன் அழைக்கும் சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அவர் உணர்ந்து விடுவார். எனவே அவர்கள் ஒரு உணர்வு பூர்வமான மட்டத்தில் மாஸ்டரின் கவனத்தையும் ஈர்க்கிறார்கள்.
எனது கடைசி கேள்வி என்னவென்றால், தங்கள் அன்புக்குரியவரின் நினைவில் இருந்ததாக அறியப்பட்ட சில மகான்களின் உதாரணங்கள் உங்களுக்குத் தெரியுமா? அப்படியானால் அது அவர்களின் சொந்த பயணத்தில் அவர்களின் சொந்த வாழ்க்கையை எவ்வாறு வரையறுத்தது?
சரி, பாரம்பரியமான ஒருவர். நான் இப்பொழுது உங்களுடன் பகிர்ந்து கொண்ட ராதா, மற்றொருவர் மீரா, சைத்தன்யா மகாபிரபு, சுவாமி விவேகானந்தர், நம் பாபுஜி மகாராஜ், லாலாஜி சாஹேப். மேலும் இறைவனின் நினைவில் தங்கள் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த பல மகான்கள் உள்ளனர் என்று நான் கூறுவேன். உதாரணங்கள் பல உள்ளன என்று நான் நினைக்கிறேன். நன்றி, நன்றி. இது மிகவும் எளிதானது. இது மிக மிக எளிதானது.